அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, அதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பது. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா, ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரிசல்ட்டில். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் அறுநூற்றி எண்பத்தி நாலு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தஞ்சு எழுநூற்றி எட்டு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எட்டு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி எழுபத்தாறு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபது முந்நூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் முந்நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினஞ்சு எழுநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி ஆறு. அடுத்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எம் ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தொம்போது எட்நூறு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் எட்நூறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தொன்று அறுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் அறுநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எண்பது. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எண்பது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி இருபது. இதில் கடைசி நம்பர் தொள்ளாயிரத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி முப்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தேழு ஜீரோ எழுபத்தாறு. இதில் கடைசி நம்பர் ஜீரோ எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தேழு எட்நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் கடைசி நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அஞ்சு முந்நூற்றி நாற்பது. இதில் கடைசி ஒரு முந்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ஆறு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி எண்பத்தெட்டு எழுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி நாற்பது. நாலாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூறு தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் கடைசி நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ இருபத்தேழு. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபத்தேழு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி எண்பத்தி நாலு அறுபத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் நானூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு நானூற்றி நாற்பத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் நானூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொன்று முந்நூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் முந்நூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப் இருபத்தி எட்டு. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி இருபத்தி மூணு எட்நூற்றி எட்டு. இதில் கடைசி நம்பர் எட்நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தாறு நானூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் நானூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி பதினொன்று. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி நாலு எழுநூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் கடைசி நம்பர் முந்நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி இருபத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தெட்டு அறுநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசி நம்பர் அறுநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ஆறு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி முப்பத்தொன்று. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தாறு நானூற்றி நாலு. இதில் கடைசி நம்பர் நானூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசி நம்பர் ஐநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது அஞ்சாம் நம்பரும் மூணாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசி நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது பதினொன்றாம் தேதி கர்னியா ப்ளஸ் KN ஐநூற்றி முப்பதாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ ஏழு நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறது தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு நாள் ஆச்சு. அடுத்து ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. இந்த ரெண்டுமே பார்த்தோன்னா டபுள்ஸில் வந்திருக்கு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா ரெண்டுமே மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. நான் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. இன்னும் மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அடுத்தது ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. அதாவது ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒரு இன்னொரு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து முப்பத்தி நாலு நாள் ஆச்சு. ஒரு மாதம் மேலே போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னும் ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. ஒன்று அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து முப்பத்தி மூணு நாள் ஆச்சு. ஒரு மாதம் மேலே போயிட்டு இருக்குது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாயிரம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர். இன்றைக்கி பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா மூணாம் நம்பர் டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்று மூணு அஞ்சு ஒற்றை ஒற்றைப்படி எண்களில் கொடுத்துட்டு வராங்க டபுள்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலான்னு அதே மாதிரி தான் கொடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆயிருந்துச்சு, இருபத்தஞ்சு இல்லை இருபத்தாறு நாள் ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க பெண்டிங் சார்ட் படி. அடுத்தது சி போர்டில் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நாலு நாள் ஆயிருச்சு நண்பா. அது வரை கொடுக்கவே இல்லை மூணாம் நம்பர். இன்றைக்கி சி போர்டில் நான் மூணாம் நம்பர் கொடுத்துருக்காங்க நண்பா. அந்த ரெண்டு நம்பர் இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி வந்திருக்கு. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர் ஜீரோ, அந்த ரெண்டு நம்பர் வின்னிங் இல்லை நண்பா. பி போர்டில் பார்த்தோம்னா ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் அடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.